இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவில் உள்ள மொத்த பாலஸ்தீனியர்களையும் கட்டாயப்படுத்தி முகாம் ஒன்றில் தங்க வைக்க இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் திட்டம். பிள்ளையான் வெளிப்படுத்திய இரகசிய தகவல்களின் அடிப்படையில் மேலும் மூவர் அதிரடி கைது. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக டிஜிட்டல் முறையின் கீழ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிமுகம். மீண்டும் பதினான்கு நாடுகளுக்கு புதிய வரி உயர்வுகள் தொடர்பான அறிக்கையை வெளியிட்ட டொனால்ட் ட்ரம்ப். உலக நாடுகளின் கவனம் ஈர்த்துள்ள சீன ஜனாதிபதி பதவி மாற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். காசா பகுதியைச் சுற்றி இஸ்ரேல் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் புதிய பரபரப்பை உருவாக்கியுள்ளன. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் காசாவில் உள்ள அனைத்து பாலஸ்தீனியர்களையும் கட்டாயமாக ரஃபா நகரில் அமைக்கப்படும் முகாமுக்குள் தங்க வைக்கும் திட்டத்தை குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதிர்ச்சி தகவல்களை பகிர்ந்துள்ளார். இந்நிலையில் இது ஒரு மனிதாபிமான நகரம் என பெயரிடப்பட்டிருந்தாலும் அதன் உள்நோக்கம் மற்றும் நடைமுறை பல மனித உரிமை செயற்பட்டாளர்களின் கண்டனங்களையும் சட்ட வல்லுநர்களின் எதிர்ப்பையும் தூண்டியுள்ளது. அந்த முகாமுக்குள் நுழைவதற்கு முன்னர் பாதுகாப்பு சோதனைகள், பின்னர் முகாமை விட்டு வெளியேற முடியாத கட்டாய நிலை, காசாவிலிருந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் இடம்பெயர்த்தல், இவை அனைத்தும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் என்றே சர்வதேச சமூகத்தில் விமர்சிக்கப்படுகின்றன. முதற்கட்டமாக ஆறு லட்சம் பாலஸ்தீனியர்கள் முகாமுக்குள் நகர்த்தப்படுவார்கள் என்றும், பின்னர் காசாவில் உள்ள மொத்த மக்களையும் முகாமுக்குள் நுழைத்துவிட்டு இஸ்ரேலின் குடியேற்ற திட்டங்களை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் கட்டாய நாடு கடத்தலுக்கும் இன அழிப்புக்கும் இணையானவை எனக் கூறி முன்னணி மனித உரிமை சட்டவல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேலிய அரசியல்வாதிகள், குறிப்பாக பிரதமர் நெதன்யாகு, கடந்த ஆண்டு முதல் பாலஸ்தீனியர்களை காசாவிலிருந்து வெளியேற்றும் எண்ணத்தை பலவாறாக தள்ளுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூட காசா பகுதியை சுத்தப்படுத்த வேண்டும் என பரிந்துரைத்ததிலிருந்து இக்கருத்துக்கு அரசியல் ஆதரவும் கிடைத்துள்ளது. இதற்கிடையே பாலஸ்தீன மக்களின் நிலைமை தொடர்ந்து மோசமாகிக் கொண்டே போகிறது. எந்த நாட்டும் அவர்களை ஏற்க விரும்பவில்லை. அவர்களுக்கு விடுதலை, பாதுகாப்பு, உரிமை என எதுவும் இல்லாத சூழலில் அவர்களை ஒரு பகுதிக்குள் அடைத்து வைத்திருப்பது சர்வதேச நீதிமன்றங்களில் தண்டிக்கத்தக்க குற்றமாக இருக்கலாம் என்பதுதான் பல சட்ட நிபுணர்களின் பார்வை. இதனால் இஸ்ரேல் மேற்கொள்ளும் இந்த புதிய நடவடிக்கைகள் காசா மக்களின் வாழ்வை மேலும் கடுமையாக மாற்றுவதுடன் சர்வதேச சட்டங்களை புறக்கணிக்கும் போர்க்குற்ற நடவடிக்கைகளாகவே பார்க்கப்படுகின்றன. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பின்னர் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டபோது அவர் வழங்கிய இரகசிய தகவல்களின் அடிப்படையில் மூன்று முக்கிய நபர்கள் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த மூவரும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு தடுத்து வைக்கப்பட்டு தீவிரமாக விசாரிக்கப்படுகின்றனர் என காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களில் ஒருவராக பிள்ளையான் அரசியலில் ஈடுபட்ட காலத்தில் நெருக்கமாக செயல்பட்ட ஒரு முக்கிய கூட்டாளி அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் பல கொலைகள் மற்றும் கடத்தல்கள் போன்ற குற்றச் செயல்களில் தொடர்புடையவராக சந்தேகிக்கப்படுகிறார். இவரை கல்முனை பகுதியில் நேற்று குற்றப் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். மேலும் கடந்த ஆறாம் திகதி கைது செய்யப்பட்ட முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி மற்றும் சிவலிங்கம் தவசீலன் ஆகிய இருவரும் தற்போது விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். பிள்ளையான் வழங்கிய தகவல்களில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல கொலை வழக்குகள் குறித்த தகவல்களும் இடம்பெறுவதால் இக்கைதுகள் மேலும் பரவலான விசாரணைக்கு உதவியாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் உறுதியாகும் பட்சத்தில் குறித்த நபர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் நடைபெறவுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு முற்றிலும் டிஜிட்டல் முறைமையில் நடைபெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க மாற்றமாகும். வழக்கமாக ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடக்க வேண்டிய கணக்கெடுப்பு கொரோனா காரணமாக தள்ளி வைக்கப்பட்டது. பல ஆண்டுகளுக்குப் பின் தற்போது மத்திய அரசு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வீடு கணக்கெடுப்பு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு பிப்ரவரி மாதம் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த இருப்பதாக அறிவித்துள்ளது. இந்த பதினாறாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பானது சாதி வாரியான தகவல்களையும் சேர்த்து மிக விரிவாக நடைபெறவுள்ளது. இதற்காக நாடு முழுவதும் முப்பத்து நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட கணக்கெடுப்பு ஊழியர்கள் பணியில் ஈடுபட உள்ளனர். இவர்கள் அனைவரும் மத்திய அரசின் புதிய கணக்கெடுப்பு செயலியை பயன்படுத்தி மக்கள் விவரங்களை நேரடியாக டிஜிட்டல் முறையில் பதிவு செய்ய உள்ளனர். இந்த தகவல்கள் பாதுகாப்பான மத்திய சர்வரில் சேமிக்கப்படும். மேலும் இந்த செயலி ஆங்கிலம் மட்டுமன்றி அனைத்து மாநில மொழிகளிலும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் வடிவமைக்கப்படுகின்றது. பொதுமக்கள் தாங்களே தங்கள் விவரங்களை இந்த செயலியில் நேரடியாக பதிவு செய்யும் வசதியும் இதில் வழங்கப்பட இருக்கிறது. இது இந்திய வரலாற்றில் டிஜிட்டல் முறையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் முதல் முறை என தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் வெளியிட்டுள்ள வரி உயர்வுகள் தொடர்பான அறிவிப்பு சர்வதேச வர்த்தகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக ஜப்பான் மற்றும் தென்கொரியாவிற்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் சில மணி நேரங்களுக்குள் மேலும் பன்னிரண்டு நாடுகளுக்கும் உயர் வரிகள் விதிக்கப்படுவதாக ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த புதிய வரி திட்டத்தின்படி மியான்மார் மற்றும் லாவோஸிலிருந்து வரும் பொருட்களுக்கு நாற்பது சதவீதம், தாய்லாந்து மற்றும் கம்போடியாவிற்கு முப்பத்து ஆறு சதவீதம், பங்களாதேஷ் மற்றும் செர்பியா முப்பத்தைந்து சதவீதம், இந்தோனேசியா முப்பத்திரண்டு சதவீதம், தென்னாப்பிரிக்கா முப்பது சதவீதம், மலேசியா மற்றும் துனிசியா இருபத்தைந்து சதவீதம் ஆகிய அளவில் வரிகள் விதிக்கப்பட உள்ளன. இந்த நடவடிக்கைகள் அமெரிக்க உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவித்து வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் எனவும் வெளிநாட்டுப் போட்டியிலிருந்து அமெரிக்க வர்த்தகத்தை காக்கும் எனவும் ட்ரம்ப் வலியுறுத்தினார்.
ஆனால் பொருளாதார வல்லுநர்கள் இதை வேறுவிதமாக காண்கிறார்கள். அவர்கள் கூறுவதாவது, இந்த வரி உயர்வுகள் உள்நாட்டில் நுகர்வோர் விலைகளை அதிகரிக்கும் என்றும் சர்வதேச வர்த்தக உறவுகளை பாதிக்கும் என்றும் இருக்கலாம். ட்ரம்பின் அறிவிப்புக்குப் பின்னர் அமெரிக்காவின் முக்கிய பங்கு சந்தை குறியீடுகள் சரிவடைந்துள்ளன. குறிப்பாக ஜப்பானின் டொயோட்டா நிறுவனம் அமெரிக்க பங்கு சந்தையில் நான்கு சதவீத இழப்பை சந்தித்தது. அமெரிக்க வர்த்தக தரவுகளின்படி ஜப்பான் கடந்த ஆண்டு அமெரிக்காவிற்கு நூற்று நாற்பத்தி எட்டு பில்லியன் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. இது ஜப்பானை அமெரிக்காவின் ஐந்தாவது மிகப்பெரிய இறக்குமதி விநியோகஸ்தராக மாற்றியுள்ளது. இந்த நிலையில் ஜப்பானும் தென்கொரியாவும் உள்ளிட்ட நாடுகள் எதிர்வினையுடன் பதிலளிக்கும் வாய்ப்பு உள்ளது. எனவே எதிர்காலத்தில் உலக வர்த்தக சமநிலைகளில் மாற்றங்கள் நிகழலாம் எனக் கூறப்படுகிறது. சீனாவின் தற்போதைய அரசியல் நிலைமை, குறிப்பாக ஜனாதிபதி சி ஜின்பிங் தொடர்பான சந்தேகங்கள் உலகளவில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளன. கடந்த மாதம் அவர் இரு வாரங்களுக்கு மேல் பொது நிகழ்வுகளில் தோன்றாததாலும் அதிகார இடமாற்றம் ஏற்படப் போகிறதா என்ற கேள்விகள் சீன அரசியல் வட்டாரத்தில் மட்டுமின்றி சர்வதேச அரசியல் சாசன வல்லுநர்களிடையிலும் பரவலாக எழுந்துள்ளன. சி ஜின்பிங் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் சீன ஜனாதிபதியாக பொறுப்பேற்று அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுகளிலும் பதவியை தக்கவைத்து வருகிறார். இவர் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் மத்திய இராணுவ கமிஷனின் தலைவராகவும் உள்ளார். இவ்வளவு அதிகாரங்களை ஒரே நபர் வகிப்பது சீனாவின் ஆட்சி அமைப்பில் அவருக்கு வலிமையான கட்டுப்பாட்டை வழங்குகிறது. இந்நிலையில் சீனாவில் அதிகாரம் மாற்றம் ஏற்படப் போகிறதென தகவல்கள் வெளியாகும் வேளையில் இவருக்கு பின் பதவி ஏற்கக்கூடியவர்களின் பெயர்களும் முன்வைக்கப்படுகின்றன. முதன்மையாக ஜெனரல் ஜாங் யூக்சியா என்பவர் குறிக்கப்படுகிறார். இவர் சீன இராணுவத்தில் மிகுந்த அனுபவமுடையவராகவும் சி ஜின்பிங்கின் நம்பிக்கையுள்ள நபராகவும் அறியப்படுகிறார். ஜின்பிங் சீன அரசியல் மேடையை விட்டு விலகினால் முன்னேறிய இராணுவ ஆளுமையாக ஜாங் யூக்சியா பதவிக்கு வரும் சாத்தியம் அதிகமாக இருக்கிறது. மறுபுறம் வாங் யாங் எனும் தொழில்நுட்பத்துறை சார்ந்த மூத்த தலைவர் மற்றொரு முக்கியமான வேட்பாளராக வலியுறுத்தப்படுகிறார். இவர் சி ஜின்பிங்கின் நெருங்கிய நபராகவும் எதிர்காலத்தில் அதிகாரத்தை பின்னணியில் இருந்து கட்டுப்படுத்தும் வகையில் அவரை முன்வைக்க சாத்தியமுள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இந்த அரசியல் பரபரப்புகள் அனைத்தும் சீனாவின் ஒரே கட்சி ஆட்சி முறையிலேயே நடைபெறுவது, வெளியே இது குறித்து உறுதி செய்ய முடியாத தன்மை மற்றும் சி ஜின்பிங் தொடர்பான உத்தியோகபூர்வ விளக்கங்களின் இல்லாமை ஆகியவற்றால் நிலைமை மேலும் மர்மமாக காட்சியளிக்கின்றது. இந்நிலையில் சீனாவின் ஊடகவியல் சுதந்திரக் குறைபாடு காரணமாக இத்தகவல்களின் உண்மை நிலைமை உறுதி செய்யப்படுவதற்குள் உலக நாடுகள் எச்சரிக்கையுடன் சீன அரசியல் நிலையை கவனிக்கத் தொடங்கியுள்ளன. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.